Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நான் நேற்று ரேஷன் கடைக்கு போயிட்டு பக்கத்துலேயே வாங்கிட்டேன். தூரமாக தான் எனக்கு பெசன்ட் நகரில் தான் இருக்குது. பட் போன மாதம் நான் போய் கேட்டேன், இங்கே வாங்கிக்கலாமான்னு. வாங்கிக்கிங்க, விப்ரோலேருந்து வாங்கிக்கிங்கன்னாங்க. நான் துவரம்பருப்பு வாங்கிட்டு வந்தேன். இப்போ வடைக்கு ஊற வச்சுருக்கேன். நல்லா ஒரு மூணு தடவை அலசிட்டு நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். வெறும் துவரம்பருப்பு, ஒரு கைப்பிடி கடலைப்பருப்பு. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு நம்ம அரைச்சிக்கலாம். அதுக்கு வந்து நான் ரெண்டு பச்சை மிளகாய், இஞ்சி, பெருஞ்சீரகம் போட்டிருக்கேன். இப்போ நம்ம இதெல்லாம் தண்ணி வச்சுட்டு அரைச்சிக்கலாம். நான் வாழைக்காய் வறுவல் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ வாழைக்காய் வறுத்துருச்சு, எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நம்ம வந்து தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள், சீரகத்தூள், உப்பு, கொஞ்சம் போல் கரம் மசாலா போட்டிருக்கேன். கலந்து வச்சு ஒரு மணி நேரம் ஆச்சு. ரெண்டாவது செட்டு வாழைக்காயை நான் வாணலில் போட்டிருக்கேன். இப்போ வறுத்துக்குச்சு. அடுத்தது நான் வடைக்கு வந்து ரெண்டாவது செட்டு வாழைக்காயை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு பிறகு நம்ம கடலைப்பருப்பு, சாரி துவரம்பருப்பு, ரேஷன் துவரம்பருப்பு வடைக்கு இப்போ நம்ம அரைச்சிட்டோம். இது கூட கொஞ்சம் நான் வந்து பாலக்கீரை கொஞ்சமாக ஒரு கைப்பிடி போட்டிருக்கேன், அரைச்சிருக்கேன். அதோட கொஞ்சமாக கீரை வச்சுருக்கேன், பாலக்கீரை, வெங்காயம், கருவேப்பிலை, மல்லி இலை, இவ்வளோதான் போட்டு இப்போ பிசைஞ்சு நம்ம வடை போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாழைக்காய் எடுத்துக்கிட்டோம். இப்போ ஒரு வாணல் வச்சுருக்கோம் வடைக்கு. இப்போ நம்ம எல்லாத்தையும் கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கரண்டியால் கலந்துக்கிறேன். ஏற்கனவே க கொஞ்சம் கலந்து தான் வச்சுருக்கேன். இப்போ அடுத்தது நம்ம உருண்டை பண்ணி வச்சுட்டு வடை தட்டிக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. கையால் பிசைஞ்ச மாதிரி வராதுங்க, என்னதான் கரண்டி வச்சு கலந்துனாலும். இப்போ நம்ம நல்லா கலந்தாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சைஸாக ஒரு ஒரு உருண்டையாக பண்ணி இந்த மாதிரி ஒரு தட்டில் வச்சுப்போம். அப்போ தான் நமக்கு வடை போட ஈஸியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ரேஷன் துவரம்பருப்பும் பாலக்கீரையும் வச்சு வடை போட்டுக்கலாம். போடும்போது ஜாக்கிரதையாக போடுங்க. எனக்கும் கொஞ்சம் எண்ணெய்னா பயம்தான். முதல் டைமாக ரேஷன் துவரம் பருப்பில் வடை போடுறேன். நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸு எப்படின்னு சொல்லுங்கள். இன்னும் வேறு ஏதாவது போடணுமா சொல்லுங்கள். ஒரு அஞ்சு அஞ்சாக போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வடை வே வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த வடையை பார்த்தா கீரை வடை ஞாபகம் வருது. நான் வந்து சின்ன வயசில் நிறையா கவர்மெண்ட் ஜாப்பில் அஞ்சு மாதம் அப்படிலாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் எயிட்டி செவனில் நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது எழிலகம் கேம்பஸில் ஒரு கீரை வடை போடுவாங்க. அப்பா, இது வரைக்கும் அந்த வடையை நான் பார்த்ததே இல்லை. அவ்வளோ பெரிய வடை. ரெண்டு வடை சாப்பிட்டா மதியானம் சாப்பிட வேணாம். அவ்வளோ நல்லா அகலமாக சிறுகீரை வச்சு போடுவாங்க. அப்படியே சுட சுட காலி ஆகிட்டே இருக்கும். அவ்வளோ பெரிய யூனிவர்சிட்டி அந்த எழிலகம் கேம்பஸில் நீங்கள் பீச் ரோட்டில் இருக்கும், உங்களுக்கு தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். அவ்வளோ பேர் இருப்பாங்க, வடை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்பாப்பா, அந்த மாதிரி வடையை நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டுக்கு வரும்போது சாயங்காலம் வாங்கிட்டு வருவோம். இது சும்மா உங்களுக்காக ஒரு இது சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ வந்து ஜேமியா சேமியா, ஜவ்வரிசி, பால் பாயாசம் வச்சுருக்கேன். இதை நான் ஏற்கனவே வேறு ஸ்டவ்வில் வச்சுட்டேன். உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக நான் எடுத்து காட்டுறேன். கம்மியாக தான் வச்சுருக்கேன். எப்பயுமே திக்காயிடும். இப்போ வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சுன்னா தண்ணியாக தான் இருக்குது. இன்றைக்கி என்னோடய சமையல் ரேஷன் துவரம் பருப்பு, பாலக்கீரை வடை, பாயாசம், வாழைக்காய் வறுவல், சாம்பார், நாலு காய் போட்டு, அவ்வளோதாங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள்.